மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
கண் விழித்திரை புற்றுநோய் பிறந்த குழந்தை முதல் 18 மாத குழந்தைகளுக்கு வரலாம். குழந்தைகள் கண்விழியில் நடுவே வெள்ளையாக இருந்தால் கண் விழித்திரை புற்றுநோய், உடனே மருத்துவரை அணுக வேண்டும். மதுரையில் பிரபல கண் மருத்துவர் அதிர்ச்சி பேட்டி.
மொபைல் யூஸ், எல்லாருமே digital world, going to be a digital world. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, மாற்றமும் இல்லை. அதனால மொபைலை யூஸ் பண்ணாம தவிர்க்கிறது முடியவே முடியாது, சாத்தியமே கிடையாது. எல்லாமே லைஃபே மொபைல் வச்சுதான். மொபைல், ஐபேட்ஸ் அண்ட் லேப்டாப்ஸ், இதுதான் வே ஃபார்வர்ட். அப்படிங்கும் போது அதை வந்து யூஸ் பண்ணாலும் எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நம்ம பண்ணணும். யூஸ் பண்ணும்போது அதே தீவிரமா பார்த்துட்டே இருக்கக்கூடாது. ஒரு பிரேக் கொடுங்க. ஒன்ஸ் அன் அவர், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு பிரேக் கொடுத்து கண்ணு உலர்ந்து போகாம. இப்போ நிறைய பேர் இந்த போஸ்ட் கோவிட், அதுலதான் அவங்களுக்கு ஆன்லைன் ட்ரைனிங் தான் நிறைய நடந்தது. அதனால இப்போ ஒரு ஷிஃப்ட் இருக்கு. குழந்தைங்களுக்கு வந்து மயோப்பியாங்கிற ஒரு கண்டிஷன் வருது. அதுல கண்ணாடி போட வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. அதை தவிர்க்கணும்னா வெளியே ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும். முந்தி நம்ம ரோட்ல விளையாடணும், அதெல்லாம் இப்ப கிடையவே கிடையாது. வீட்டை விட்டு வெளியில வந்து கம்ப்யூட்டர், லேப்டாப் அதே வேலையா இல்லாம வெளியில வந்து கேம்ஸ் விளையாடணும். 100% இயற்கையோட இருக்கணும். This is something that we have to
குழந்தைக்கு வந்து கேன்சர்
ஸோ இப்போ வந்து நிச்சயமா ரெட்டினோபிளாஸ்டோமாங்கிறது நிறைய டாக்டர்ஸ்க்கே இப்பதான் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்படி ஒரு கேன்சர் இருக்குங்கிறது தெரியும். ஆனா எப்படி மேனிஃபெஸ்ட் ஆகுதுன்னு தெரியறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்போ எப்படி ஒரு காமன் பப்ளிக், ஒரு அதை பத்தி விவரம் தெரியாதவங்களுக்கு எப்படி தெரியும்னா, ஒரே ஒரு விஷயம் தான். நீங்க குழந்தையோட கண்ணுல சென்டர்ல வெள்ளையா ஏதாவது தெரியுதுன்னா உடனே ஒரு ஆப்தல்மாலஜிஸ்ட், கண் டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிடுங்க. இது நிச்சயம். இது ரெட்டினோபிளாஸ்டோமா தான் சொல்ல முடியாது. கேட்ராக்டா இருக்கலாம், மற்ற சில கண்டிஷன்ஸும் இந்த அந்த பாப்பாக்கு நடுவுல ஒரு வெள்ளையா தெரியுது அப்படின்னா கண்டிப்பா பார்க்க வேண்டிய கட்டாயம்.
புற்றுநோயினாலே பிளட் கேன்சர், லங் கேன்சர், இந்த மாதிரிலாம், பிரெயின் கேன்சர், ஐ கேன்சர், இந்த கேன்சர் வந்து எத்தனை பேருக்கு பாதிப்பு இருக்கு? இது வரைக்கும் நமக்கு தீர்வு காண?
ஸோ I கேன்சருங்கிறதே ஒரு புது விஷயம் தான் நிறைய மக்களுக்கு. இப்போ எல்லா கேன்சருக்கும் ரெஜிஸ்ட்ரின்னு ஒன்று இருக்கும், ஒரு ரெஜிஸ்டர் இருக்கும். அதாவது எந்த கேன்சர் கேஸ் வந்தாலும் அதை வந்து ரெஜிஸ்ட்ரியில என்டர் ஆகணும். இப்போதான் ஐ கேன்சர் கொஞ்சமாவது வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஐசிஎம்ஆர் பொறுத்த வரைக்கும், ஐசிஎம்ஆர்ன்ற நிறுவனம் பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு ஸ்டடி ஆரம்பிச்சோம். அதுல அந்த ரெஜிஸ்ட்ரியை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலும் அவங்கவுங்க ரெஜிஸ்ட்ரியை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கேன்சர் ரெஜிஸ்ட்ரி ஐலையும் இனிமே I think it will become more and more important to maintain a registry. Cancer நான் சொல்ற இன்னைக்கு நம்ம கொண்டாடுறது வெறும் ரெட்டினோபிளாஸ்டோமாங்கிற ஒரு வகையான கண் புற்றுநோய். பட் பல விதமான கண் புற்றுநோய்கள் இருக்கு. இமையில வரலாம், எலும்புல வரலாம், சதையில வரலாம், தசையில வரலாம், நிறைய பார்வை நரம்புல வரலாம். பல விதமான புற்றுநோய்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம அப்சர்வ் பண்றது வெறும் அந்த விழித்திரையில இருக்கிற ஒரு புற்றுநோய் மட்டும்தான். ஸோ உடம்புல இருக்கிற அத்தனை புற்றுநோய்களும் கண்ணுல ரெப்ரசன்ட் ஆகுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், சில சமயம் நம்ம சொல்றோம், ரத்தத்துல கேன்சர் இருக்குன்னு சொல்றோம், பிளட் கேன்சர்னு சொல்றோம். அந்த பிளட் கேன்சர் கூட முதல் முதல் மேனிஃபெஸ்ட் ஆகிறது கண்ணுல கூட இருக்கும். ஸோ அதையும் நாங்க பார்த்திருக்கோம். நிறைய பேஷண்ட்ஸ் வந்து கண்ணு துருத்து போய் வெளியில துருத்துட்டு போய் வர பேஷண்ட்ஸ் சில பேர்ல அதுதான் முதல் சிம்டமா இருக்கும்.
இல்ல, அது ஏஜ்
ரெட்டினோபிளாஸ்டோமாவை பொறுத்த வரைக்கும் எங்களோட நார்மல் இது வந்து it can occur anywhere, அதாவது பிறந்த குழந்தையில இருந்து 18 மாசம் வரைக்கும் வரலாம்.
மேம், இப்போ இந்த நோயினால பாதிக்கப்பட்டவங்க கண் பாதிப்பு போகுமா, இல்லை டோட்டலாவே அவங்க டெத்துக்கு இந்த மாதிரியான பாதிப்பு?
எந்த கேன்சருமே உடம்பு ஃபுல்லா பரவறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆரம்ப கட்டத்துல பார்த்தோம்னா அந்த இடத்துல உள்ள பாதிப்பை மட்டும் கிளியர் பண்ணிடலாம், சர்ஜிக்கலா ரிமூவ் பண்ணலாம் சர்ஜரி மூலமா, அல்லது சிலது வந்து ரேடியேஷன் வைக்கலாம், சிலதுல வந்து கீமோதெரப்பில ட்ரீட் பண்ணலாம். பட் சில அட்வான்ஸ் சுச்சுவேஷன்ஸ்ல நம்ம வந்து வலியை தான் குறைக்க முடியுமே ஒழிய, அல்லது அந்த முழு பாகத்தையும் அகற்ற முடியுமே தவிர பரவுறதை தடுக்க முடியாது. இதுதான். ஸோ எந்த கண்ணு கேன்சர்ல எந்த கேன்சருக்குமே பரவக்கூடிய திறமை இருக்கு. என்னன்னா நம்ம கண் இந்த ரெட்டினோபிளாஸ்டோமாக்கு வந்து 100% நம்மளால ட்ரீட் பண்ண முடியும் ஆரம்ப கட்டத்துல வந்தா. அது ஒரு முக்கியமான விஷயம். அதனாலதான் I think அந்த அவேர்னஸ் இருந்ததுன்னா சீக்கிரமா கொண்டு வந்து, இப்ப இங்க வந்த குழந்தைங்கள பல பேர் வந்து சீக்கிரமா வந்ததுனால நம்மளால முழு வைத்தியம் பண்ண முடியுது. லைஃப் ஃபர்ஸ்ட், எங்களுடைய நோக்கம் ஃபர்ஸ்ட் லைஃபை காப்பாற்றணும், அதுக்கப்புறம் கண்ணை காப்பாற்றணும், அதுக்கப்புறம் பார்வையை காப்பாற்றணும். இதுதான் எங்களோட நோக்கமா இருக்கு. இதே ஆர்டர்ல தான் இந்த நோக்கம் இருக்கு. அப்போ ஆரம்ப கட்டத்துல வந்துச்சுன்னா நம்மளால பார்வையும் கொடுக்க முடியும். அதனாலதான் கம் ஏர்லி, ட்ரீட் ஃபாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கோம்.
கேன்சர் பொறுத்த வரைக்கும் ட்ரிங்க்ஸ்
ஓகே, ட்ரிங்கிங் லிவரை பாதிக்கும்னு சொல்லுவாங்க. பட் சில கேன்சர்ஸ் எல்லாம் எதுக்கு வருதுன்னு எங்களால இன்னும் சொல்ல முடியாது. மரபணு மாற்றங்கள்னால சிலது வருது, சிலது இந்த என்விரான்மெண்டல் சேஞ்சஸ்னால வருது. எதனால வருதுன்னு யாராலையும் கரெக்டா சொல்ல முடியாது. பட் சில
பிளாஸ்டிக் ஒரு முக்கியமான
Use of plastic is considered to be carcinogenic. அதாவது எல்லா உடம்பும் ஒரே மாதிரி இருக்காது. இப்ப ட்வின்ஸ்லயே ஒரு ட்வின்னுக்கு வந்து டியூமர் இருக்கு, இன்னொரு ட்வின்னுக்கு இல்ல. அப்ப அந்த ட்வின்ஸ் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே வளர்ந்துருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு உடம்பும் ஒவ்வொரு மாதிரி ரியாக்ட் பண்ணும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ரியாக்ட் பண்றதுனால நமக்கு எதனால கரெக்டா வருது, ரிசர்ச் இதுல நிறைய நடந்துட்டு இருக்கு. அந்த ரிசர்ச் பண்ண ஒவ்வொரு கேன்சரை ரிசர்ச் பண்ணதுக்கு பல வருஷங்கள் ஆகுது. அதனால நமக்கு வந்து தீர்மானமா இதுதான் அப்படின்னு சொல்றதுக்கு நமக்கு இன்னும் எவிடன்ஸ் நிறைய கலெக்ட் பண்ணணும்.
இப்போ நார்மலா ஆர்கன் டொனேஷன் அப்படின்றது மக்கள்கிட்ட வந்து அவேர்னஸ். இப்போ ஐ டோனர் வந்து இன்றைக்கு இன்க்ரீஸ் ஆகுதா இல்லை என்ன ஐ donor?
No, organ donation world over it has to increase. ஏன்னா இப்ப நம்மளால டிரான்ஸ்பிளான்ட் பண்ணக்கூடிய வசதிகள் நிறைய இருக்கு. அதனால organ donation is the most welcome thing. கண்டிப்பா அதை வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணணும். Eye donations are getting popular. சில கண்ட்ரீஸ்ல தான் அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும், அரவிந்த் பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய டோனர்ஸ் இருக்காங்க.
அதாவது இப்போ இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து மெயினா வந்து அவேர்னஸ் எப்படி கொண்டு வர்றது மக்கள்கிட்ட. ஒண்ணு, கேன்சர்னாலே எல்லாரும் பயப்படுவாங்க. ஆனா இது வந்து ஹோப் கொடுக்குது. எங்களுக்கும் நல்ல வாழ்க்கை இருக்கு, நல்ல பிள்ளைங்க எத்தனையோ பேர் படிச்சு டாக்டரா இருக்காங்க, இன்ஜினியரா இருக்காங்க. அதனால கேன்சர்னா நம்ம உடனே பயந்து இது ஒண்ணு அப்படியே எல்லாம் இருண்டு போறது இல்லை அப்படிங்கறத அவங்களுக்கு புரியணும். இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள். இத்தனை பேர் ஒரே இடத்துல வந்து வருஷா வருஷம் அவங்களோட இது எல்லாத்தையுமே பகிர்ந்துக்கிறாங்க. இது ஒரு என்ன சொல்ற என்கரேஜிங்கா இருக்கு எல்லாருக்கும். புது பேஷண்ட்ஸ் அவங்களுக்கும் இது ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட், எங்களுக்கும் ஹோப் இருக்கு அப்படிங்கறது ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து இந்த இருக்கிற காலகட்டத்துல நிறைய கேன்சருங்கிறது ரொம்ப காமன். முந்தி வந்து ரொம்ப ரொம்ப ரேரா கேட்டுட்டு இருந்தோம். இப்போ பல சூழ்நிலை காரணங்களால இந்த கேன்சருங்கிறது ஜாஸ்தி ஆகிட்டு தான் இருக்கு. குழந்தைங்கள மட்டும் இல்லை, இன் ஜென்ரல் நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா, அந்த கேன்சருங்கிறது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இதை நம்ம எப்படி வந்தாலும் அதை தடுப்பதற்கான அல்லது ப்ரிவென்ட் பண்றது, ப்ரிவென்ட் இல்ல, ட்ரீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவும் இருந்துட்டே தான் இருக்கு. நிறைய புதுசாகவும் புது புது கண்டுபிடிப்புகள் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் மூலமா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி சில குழந்தைகளுக்கு இந்த கண்ணை எடுத்ததுனாலயோ இல்ல கண் பார்வை போனதுனாலயோ அவங்களுக்கு என்ன வாழ்க்கையில என்னென்ன சப்போர்ட் சிஸ்டம் இருக்கு அப்படிங்கிறதையும் இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
சார், விழிக்காக ஒரு விழிப்புணர்வு கண்டக்ட் பண்ணோம். இந்த இது வந்து பாத்தீங்கன்னா மதுரை மட்டும்தானா, நம்மளோட பேன் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற பிரான்ச்
எல்லா ஹாஸ்பிட்டலையும் நாங்க இதுக்கான முயற்சிகள், இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் கட்டாயமா நடத்துறோம் அரவிந்தோட எல்லா இதுலயுமே. இது மட்டும் நாங்க மட்டும் இல்ல, இதுல இன்வால்வ் ஆன நிறைய பேர் இதற்கான முயற்சிகள், அதாவது அவேர்னஸ் ப்ரோக்ராம் நிறைய பண்றாங்க. அவங்களோட சப்போர்ட் சிஸ்டம் கிரியேட் பண்ற ஆர்கனைசேஷன்ஸ் நிறைய இன்னைக்கு இந்தியால வந்துட்டு இருக்கு. அது நிச்சயமா it is a very encouraging move from many people who are taking support, I mean, taking care of support for these cancer children or people who are affected with cancer. And
இந்த நோய் பாதித்த
அதற்கு அப்படின்னா இந்த எஸ்பெஷலி இந்த ரெட்டினோபிளாஸ்டோமாங்கிறது நிறைய இது மியூட்டேஷன் சொல்றாங்க, இந்த வம்சாவாளியா வர்றதும் இருக்கு. இதை வந்து நம்ம ஆரம்ப நிலையில, அதாவது பாதிக்கப்பட்டவங்களுக்கு இருந்ததுன்னா நம்ம ஆரம்ப நிலையில டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கிறது ஒரு இது. அது வந்து நம்ம ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்கும் போது கண்ணை காப்பாற்ற முடியுது, உயிரையும் காப்பாற்ற முடியுது. இது கண்ணுல எந்த விதமான மாற்றங்களும் தெரிஞ்சாலும் இது கேன்சருக்கு மட்டும் இல்லை, மற்ற நோய்களுக்கும் குழந்தைங்களுக்கு ஆரம்ப நிலையிலேயே பேரண்ட்ஸ் வந்து அதை கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்து டெஸ்ட் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். அவங்க குழந்தைங்க ஒண்ணும் இல்லை, ஸ்கூல்ல போய் கிளாஸ்ல முன்னாடி உட்காந்து பாக்குறா, வீட்லயே டிவியை பக்கத்துல போய் பாக்குறாங்களா, இந்த மாதிரி இதுல இருந்து ஆரம்பிச்சு அவங்களோட கண்கள் நேரடியா இருக்கா, மாறுகண்ணா இருந்தா சரி பின்னாடி பாத்துக்கலாம் அப்படிங்கிறதும் ரொம்ப தப்பு. மாறுகண்ணுங்கிறது உள்ள எத்தனையோ காரணங்கள்னால இந்த மாறுகண்ணு ஏற்படலாம். ஏன்னா அந்த கண்ணு பார்க்காததுனாலதான் மாறுகண்ணு ஆகுது. அதையும் நம்ம அந்த பேரண்ட்ஸ் அந்த ஒரு விழிப்புணர்வு அவங்க பேரண்ட்ஸுக்கு இருந்ததுன்னா நிச்சயமா அவங்க குழந்தைங்களை டாக்டர்கிட்ட காமிச்சு ஆரம்ப நிலையிலேயே டெஸ்ட் பண்ணி பல விதமான நோய்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அதை சின்ன வயசுலயே ப்ரிவென்ட் பண்ணலாம்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.